Scan2Book WhatsAppBooking சேவைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுதான் ஒரு பெயிண்டருக்கான Scan2Book Card. இதே மாதிரி ஒவ்வொரு சர்வீஸ் ப்ரொவைடர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு Scan2Book Card வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா வியூஸ் இருக்குது. இந்த வியூஸ் வந்து இந்த கார்டை எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது. இது வந்து பெயிண்டர் பிரகாஷ் அப்படிங்கிறவருடைய கார்டு. அவருடைய பெயர் குறிப்பிட்டிருக்கிறோம், அவருடைய அட்ரஸ், என்னெல்லாம் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறோம். இங்கே புக் நோ அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அந்த வாடிக்கையாளர், ஒரு வாடிக்கையாளர் அவர் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னா அவர் ஒரு பெயிண்டரை கால் பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை. இந்த கார்டை அவர் பார்த்தார் அப்படின்னாலும் இந்த புக் நோ பட்டனை கிளிக் பண்ணி அவருக்கு தேவையானதை அங்கே ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட பெயிண்டருக்கு வாட்ஸ்அப் மெசேஜில் போய் சேரும். WhatsAppBooking சர்வீஸ் பார்த்திங்கன்னா தனி வீடு, அப்பார்ட்மெண்ட், அலுவலகம், காம்ப்ளெக்ஸ், குடோன் இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு தனி வீடுங்கிறத செலக்ட் பண்ணிட்டோம். இன்டீரியர் பெயிண்ட் அடிக்கணும், எக்ஸ்டீரியர் பெயிண்ட் அடிக்கணும், சீலிங் பெயிண்ட் அடிக்கணும், கிரில் கேட்டு பெயிண்ட் அடிக்கணும். தோராயமாக சதுரடி எத்தனை சதுரடி, ஒரு 4500 சதுரடி போடுறோம். பெயிண்ட் என்ன பிராண்டுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். பேர், வாடிக்கையாளரோட பேர், அவருடைய வாட்ஸ்அப் நம்பர், முகவரி, இது எல்லாமே ஃபில்லப் பண்ணி புக்கிங் செய்கிறேன்னு கிளிக் பண்ண உடனே வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகும். வாட்ஸ்அப் ஓப்பன் ஆனதும் அந்த குறிப்பிட்ட பெயிண்டருடைய நம்பருக்கு இதில் நீங்கள் என்ன ஃபில்லப் பண்ணீங்களோ அந்த தகவல் எல்லாம் அவருடைய நம்பருக்கு போய் சேர்ந்துடும். அதுக்கடுத்து இங்கே QR code, share பட்டனை கிளிக் பண்ணால் QR கோடு வருது இல்லையா, அந்த QR கோடை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எங்கெல்லாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டி தெரிஞ்ச இடங்கள், கடைகள் எங்கெல்லாம் பேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி பிரிண்ட் பண்ணி நீங்கள் ஒட்டி விடலாம். வாட்ஸ்அப் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த லிங்க்கையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும். இந்த லிங்க்கை யார் கிளிக் பண்ணாலும் சரி, இந்த QR கோடை யார் ஸ்கேன் பண்ணாலும் சரி, இந்த பேஜ் ஓப்பன் ஆகி நிற்கும். சரிங்களா? இப்போ புக் நோ பட்டனை யார் இந்த ஸ்கேன் பண்ணவங்க, லிங்கை கிளிக் பண்ணவங்க இந்த புக் நோ பட்டனை கிளிக் பண்ணி பெயிண்டரை வந்து புக் பண்ணிக்க முடியும். இந்த சர்வீஸ் முற்றிலும் இலவசம். இது வெறும் பெயிண்டர்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தடுத்து ஆட்டோ, டாக்ஸி, எலக்ட்ரீஷியன், பிளம்பர், சிசிடிவி இப்படி எல்லாருக்குமே கொடுக்க இருக்கிறோம். எல்லாருக்குமே கட்டணம் இல்லாமல் இலவசமாக தான் கொடுக்குறோம். இங்கே மெனு ஒன்று கொடுத்துருக்குறோம். இந்த மெனுவை கிளிக் பண்ணும்போது செக் அவைலபிலிட்டி அப்படி இருக்குது. இங்கே வந்து ஒரு நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு கார்டு இருந்தால் அவங்களுடைய கார்டு ஓப்பன் ஆகும். இல்லைன்னா க்ரியேட் பட்டனை கிளிக் பண்ணி அவங்க அந்த சர்வீஸ்க்கான இதே மாதிரி ஒரு கார்டை வந்து அவங்க க்ரியேட் பண்ணிக்க முடியும். அடுத்தது கஸ்டமர் கேர். இந்த மாதிரி கார்டு எடுத்துருக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா இதில் வந்து கிளிக் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணாங்கன்னா கஸ்டமர் கேர்லேருந்து காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன அப்டேட் பண்ணணுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்தது வாட்ஸ்அப், டெலிகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் இது எல்லாமே வந்து Scan2Book-ஓடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ். அதை நீங்கள் கிளிக் பண்ணி சர்வீஸ் ப்ரொவைடர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.